கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பேர் வந்து Angelin Thangakani. நான் வந்து மதுரையிலேருந்து பேசுனேன். நான் வந்து அமெரிக்கன் காலேஜ் மதுரையில் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து கடவுளுடைய காரியங்களில் டெய்லி பைபிள் வாசித்து இப்படி இருக்கும்போது எங்கள் வீடு பக்கத்தில் இருக்க ஒரு ரிட்டையர்டு டீச்சர் மூலமாக அப்படி வேதாகம நண்பன் மூலமாக பைபிள் எழுதலாம் அப்படிங்கிற விஷயத்த போன வருஷம் நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி நான் அவங்ககிட்ட கேட்கும்போது எனக்கு ஒரு நம்பரோட அவங்க வந்து இந்த பைபிளை அனுப்பி விட்டாங்க. என்னோட ஐடி நம்பர் வந்து V N two nine two three six. கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் இதை ஆரம்பித்தேன். டெய்லி மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நான் பைபிள் வாசிக்கிறதுக்கு பதிலாக இதை உட்காந்து எழுத ஆரம்பித்தேன். அதே மாதிரி என்னோட ஒர்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி, அப்புறம் வந்த பிறகு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, இது மாதிரி மூணு நேரமும் இதை நான் எழுத ஆரம்பித்தேன். இது எனக்கு எழுதி முடிக்க கிட்டத்தட்ட போன செப்டம்பர் பதினெட்டுலேருந்து இன்னைக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாள் வரை இப்போ தான் நான் எழுதி முடித்தேன். இப்போ வரை எனக்கு நானூற்றி எழுபது நாட்கள் இதுக்கு வந்து ஆச்சு. ஃபுல்லாக நான் எழுதி முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஃபோர் செவன்ட்டி டேஸ் ஆச்சு. அதே மாதிரி இதை நான் எழுதுறதுக்கு எனக்கு வந்து ஒரே பெனில் ஒரே ஜெல் பெனில் எழுதணும்னு நான் ஆசைப்பட்டேன். எழுதி முடிக்கிறதுக்கு எனக்கு நூற்றி எழுபத்தி மூணு பென் தேவைப்பட்டுச்சு. பேனா வந்து நூற்றி எழுபத்தி மூணு பேனா இதில் வந்து எனக்கு தே நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணி உபயோகித்து எழுதி முடிச்சிருக்கேன். இதில் என்னோட சாட்சி என்ன அப்படின்னா, நான் அதை வந்து எழுத ஆரம்பிக்கும் போது ஒரு மூணு மூணு நாலு காரியங்களை குறித்து மனதில் ஒரு ஏவுதலோட இதை எழுத ஆரம்பித்தேன். நான் எழுத ஆரம்பிக்கும் போது ஒரு நாலு விஷயங்களை மனசில் வச்சுட்டு கட கடவுள்கிட்ட ஒரு பொருத்த பண்ணி பொருத்தனை பண்ணி எழுத ஆரம்பித்தேன். என் பையனோட கேம்பஸ் இன்டர்வியூக்காக, செலெக்ஷன்ஸ்க்காக, வேலைக்காக அவன் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தான் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ அவன் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப் ஆச்சு, ரொம்ப வெக்ஸாக இருந்தான். நான் செப்டம்பரில் எழுத ஆரம்பித்தேன். கடவுள் வந்து எனக்கு வந்து என்னுடைய இந்த இதுக்கு பதிலாக நான் டிசம்பர் மாதம் அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆச்சு. இன்டர்ன்ஷிப்பில் அட்டன் பண்ணான். அது எனக்கு எழுதிட்டு இருக்கும் போதே கடவுள் எனக்கு கொடுத்தாரு. ரெண்டாவது, என் பொண்ணு வந்து அப்போ டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அவளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து ஒரு நல்ல காலேஜில் பிளேஸ் ஆகணும் அப்படின்னு நான் ஒரு பொருத்தனை வச்சுருந்தேன். அதே மாதிரி அந்த மார்ச்சில் நல்லபடியாக டுவெல்த் எக்ஸாம் முடிச்சு ஆகஸ்டில் அவள் வந்து ஜாயின் பண்ணிட்டா காலேஜில். அடுத்து மூணாவது காரியமாக என்னோட என்னோட எங்கள் வீட்டிலே இருக்கிற இன்னொரு பொண்ணு, அவங்களோட கல்யாண காரியத்துக்காக ஜெபம் பண்ணியிருந்தேன். அதுக்காக வச்சு நான் எழுத ஆரம்பிக்கும் போது கிடப்பில் கிடந்த விஷயங்கள் வந்து நல்லபடியாக அவளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்துச்சு. ஸோ கடவுள் கிருபையால் ஒரு நல்ல ஒரு மணமகன் வந்து அவளுக்கு வந்து அமைய பெற்றிருக்கு. ஸோ அதையும் என்னுடைய சாட்சியாக அந்த இடத்துல நான் பகிர்ந்துக்கிறேன். நாலாவது என்னுடைய விஷயம், நான் வந்து சில இடங்களில் ரொம்ப அவமானப்பட்டு ரொம்ப தள்ளப்பட்டேன், குடும்பத்துலேயும் சரி பொது இடங்கள்லையும் சரி. ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கடவுள் தரணும், அந்த மன அழுத்தத்துலேருந்து நான் வந்து அந்த அவமான பாதையிலிருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னு ஒரு இதோடு எழுத ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கடவுள் வந்து ஒரு நல்ல விஷயமா எனக்கு வந்து ஆண்டவர் வந்து என்னை வந்து ஆகாது ஒதுக்கின கல்லே தலைக்கு உங்களை ஆயிடுச்சுங்கிற மாதிரி என்னை ஒரு நல்ல இடத்துல வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு வேலையிலையும் ஒரு நல்ல ஒரு இடத்துலையும் ஆண்டவர் வந்து என்னை உயர்த்திருக்காரு. இன்னும் அந்த பொருத்தனை வந்து இன்னும் கடவுள் இப்போ எழுதி முடிச்சுட்டேன், இன்னும் அவர் அந்த காரியங்களை இன்னும் செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட என்னுடைய சாட்சியை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். கடவுள் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக கடவுளுக்கு நன்றி கூறி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.